மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தமிழ்நாடு ஹோட்டலில் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அறக்கட்டளை அறங்காவலர்கள் ஆலோசனை பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் வருகின்ற 2026 ஜனவரி முதல் ஞாயிற்றுக்கிழமை காஞ்சி மாநகரில் நடக்க இருக்கும் 22ஆம் ஆண்டு ஆராதனை விழா ஏற்பாடுகள் குறித்த கலந்துரையாடல் மற்றும் ஆலோசனை பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவரும் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அறக்கட்டளை தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா, பொதுச் செயலாளர் எம்.ஜி. ராமச்சந்திரன், பொருளாளர் நாமக்கல் செந்தில், அறங்காவலர் குழு PTR Sankaralingam, உரிமைகுரல் மோகன், 24 மணி நேர தெலுங்கு ஸ்டார் மாநில பேரவை தலைவர் RS Tamilselvan, இளைஞர் அணிச் செயலாளர் MS மணி, மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன், மோகன் கோவிந்த மணி, ரகுபதி, ஆனந்த், தமிழ்நாடு பிரஸ் அசோசியேஷன் அறக்கட்டளை சின்னராசா மற்றும் அறங்காவலர்களும் 24 மனை தெலுங்கு செட்டி, தெலுங்குபட்டி செட்டி, தெலுங்கு செட்டி, சாது செட்டி சமுதாய பெரியோர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் 22ஆம் ஆண்டு ஆராதனை விழா சிறப்புடன் நடைபெற தகுந்த ஆலோசனைகளை வழங்கி சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
ஆராதனை விழாவை 22ஆம் ஆண்டு ஆராதனை விழாவை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதற்கான ஆலோசனை கூட்டம் ஆரம்பித்து விட்டாரே. இந்த ஆண்டு ஆராதனை விழா விமர்சையாக நடைபெறுமா, எப்படி நடத்தப் போகிறார்கள் என்ற கேள்விகள் இருந்தன. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை அளிக்கக்கூடிய வகையிலே இன்றைய ஆலோசனை கூட்டத்தை நாம் அதனுடன் சேர்ந்தும் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.